வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு செவ்வாய் பகவானை பற்றி. மிக அதி முக்கியமான ஒரு கிரகம் செவ்வாய். நம்ம ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலமாக அமர்ந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதனுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய திருமணத்திற்கு தடையை உண்டு பண்ணக்கூடிய கிரகமாக இருக்குது. பொதுவாகவே செவ்வாயை மங்களகாரகன்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் மங்களத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதில் முதன்மையாக இருக்கும். ஒருத்தருக்கு திருமணம் மாங்கல்யம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும், சுபகிரகத்தோட சேர்க்கையாக இருக்கணும். இது கெட்டிருக்கிற பட்சத்தில் இது எல்லாமே நம்மளுக்கு தடைப்படும். இப்போது செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, செவ்வாய் புதன், இந்த மாதிரி ஒரு பாவகிரகங்களோட தொடர்புகள் நம்மளுக்கு இருக்கும்போது கட்டாயம் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் தாமதமாகி போகும், அல்லது சின்ன இடைஞ்சல்களை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போது செவ்வாயோடைய சிறப்புத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன் நம்ம செவ்வாயை எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, சில புரியாத புதிர் இந்த செவ்வாய்கிட்ட இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு, சின்ன ஒரு உதாரணத்துக்கு, இப்போ செவ்வாய் உங்களுக்கு எந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்குதோ, அமர்ந்திருக்குதோ, செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கோ, இதுக்கு மூணாவது நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தோட சுபத்தன்மை கெட்டு போயிடும். அந்த கிரகம் தன்னோட தசாபுத்தி காலங்களில் இல்லை அந்தர சூட்சம காலங்களில் கூட துக்கமான சம்பவம் நடக்கும். விபத்து நடக்கிறது பூரா இந்த அடிப்படையில் தான். திடீர் வீழ்ச்சி அடைகிறதும் இதனுடைய அடிப்படையில் தான். அரசாங்கத்து மூலிமா நம்மளுக்கு பயம் ஏற்படுறதும் இந்த செவ்வாயினால தான். அதாவது நம்முடைய முன்னேற்றம் தடைபடுறதுக்கும் இந்த செவ்வாய் தான் முழு காரணம். உடலில் பாதிப்பு ஏற்படுத்துறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, நம்ம வீட்டில் திருடு போகிறது, இது எல்லாமே இந்த செவ்வாய் இல்லாமல் நடக்காது. அப்போது சில சூட்சமமான விதிகள் அப்படிங்கிறது பழைய முன்னோர்கள் பழைய நூல்களில் நம்மளுக்கு தெளிவாக சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு உண்டான நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் அதாவது அவசரப்பட்டு பார்த்துறதுனாலையும் இல்லை மேலோட்டமாக பார்க்கறதுனாலையும் சில தடைகள் நம்மளுக்கு அதை வர்றதை நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடுது. இப்போது செவ்வாய் இந்த கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், சுவாதி, உத்திரம், கேட்டை, உத்திராடம், சதயம், ரேவதி இந்த நட்சத்திரங்களில் செவ்வாய் வந்து நம்மளுக்கு பிறக்கும் போது இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தீமையான பலன்களை அதிகமாக தருவாங்க. கூட பிறந்தவங்க, கணவன் இல்லைன்னா மனைவி, இப்போது திடீர் கண்டாதி தோஷம் ஒன்று உண்டாகுது இல்லையா, அது இந்த செவ்வாயினால தான் நம்மளுக்கு வரும். அதே சமயத்தில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வகையில் அதிகபட்ச லாபங்கள் அது கிடைக்காது. உடல்நிலைகளை அதுவும் எலும்பு சம்மந்தப்பட்ட வகையில் இது வந்து பாதிக்கும். மங்களகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் இந்த அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், மகம், அஸ்தம், விசாகம், மூலம், திருவோணம், பூரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கும்போது மிகப்பெரிய பலனை, ஒரு நல்ல பலனை அவங்களுக்கு கொடுக்கும். அதாவது இடம், பொருள், வண்டி வாகனம் இது சம்மந்தப்பட்ட வகையில் நல்ல விருத்தியை கொடுக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இந்த ரத்த காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த காரகம் பெற்ற இந்த செவ்வாய் ரத்தம் சம்மந்தப்பட்ட மாதிரியும், வாகனம், நெருப்பு, அதாவது ரசாயனம், மின்சாரம், விஷம் சம்பந்தமான குற்றத்தால் கண்டாதி தோஷம் ஏற்படுறது, ஆயில் பயத்தை தர்றது, பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டவர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, கடுமையான தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த நட்சத்திரங்களில் தான் செவ்வாய் வந்து அமைவார். இதுதான் பூர்வ புண்ணிய கர்மான்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது அப்படின்னா இந்த நட்சத்திரங்களில் தான் நம்மளுக்கு அதிகபட்சம் நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த நட்சத்திரத்துலன்னா ஆயில்யம், உத்திரட்டாதி 1ஆம் பாதத்திலையும் 3ஆம் பாதத்திலையும், பரணி நட்சத்திரத்திலையும், மூலம் 2ஆம் பாதம் 4ஆம் பாதத்திலையும், திருவோணம் உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்திலையும், மிருகசீரிசம் சுவாதி இதில் 4ஆம் பாதத்திலையும், ரோகிணி 3ஆம் பாதத்திலையும், அவிட்டம் சதயம் முதல் பாதத்திலும், திருவாதிரை விசாகம் 2ஆம் பாதத்திலையும் இந்த செவ்வாய் பகவான் நின்னுது அப்படின்னாக்கா சில பாதிப்புகளை கொஞ்சம் அதிகம் பண்ணி தந்துடுவார் அப்படிங்கிறது மூல நூற்களில் சொல்லப்பட்ட ஒரு விதி. சரி, இந்த தோஷம் விலகிறதுக்கு உண்டான பரிகாரம் சொல்லி வேணும் இல்லைங்களா? அதை நம்ம முறைப்படி எப்படி பண்ணால் இந்த செவ்வாயோட தோஷம் குறையும் அப்படிங்கிறத நாம் விளக்கமாக சொல்கிறோம். இன்னும் செவ்வாயை பற்றி சில தகவல்கள். இப்போது செவ்வாய் ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு இந்த 12 ராசிக்குள்ளே ஒரு இடத்துக்கு நிற்கிது. இந்த செவ்வாய் நின்ற இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சாரி, செவ்வாய் நின்ற இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்தது அப்படின்னா பூமி, கூட பிறந்தவங்க, தொழில் வகை தொடர்பு, இந்த மருத்துவத்துறை, அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் எதுவுமே விருத்தி அடையாமல் செஞ்சிடும்.
செவ்வாய் சந்திரன் தசாபுத்தி அந்தர சூட்சும காலங்களில் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு காரகங்கள் வந்து நட்சத்திர சாரம் பெற்ற கிரக தசாபுத்தி அந்தர சூட்சும காலங்களில் பாதிப்பான பலன்களை கொஞ்சம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது இது கவனமாக பார்த்து நம்ம இறங்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லாமா செவ்வாய்க்கு? அப்போது இதை கொஞ்சம் உன்னிப்பாக அந்த செவ்வாயை கவனிக்காமல் போனால், ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராகு, கேது, குரு, இது முக்கியமான கிரகங்கள். ஏன்னா வருஷ கிரகம் அப்படிங்கிறதுனால. ஆனால் நமக்குன்னு ஒரு தைரியம் வேணும். நம்ம ஒரு தொழில் செய்கிறக்கா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துக்கு நம்ம முன்னேற்றத்தை கொண்டுட்டு போனாலும் சரி, மனோதைரியம் முக்கியம். அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து கெட்டிருக்கக்கூடாது. செவ்வாய் பலமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கணும். இன்னும் இதை பற்றி நம்மளுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த செவ்வாய் தான் இருந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு செவ்வாய் நிற்குதோ அங்கிருந்து 12ஆம் இடத்துல புதன் இருந்துன்னு வச்சுக்கலேன், ஒரு குறிப்பிட்ட பலன்களுக்கு பதிலாக மாறுபட்ட பலன்களை, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் ஒரு பலன் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் செவ்வாய் தான் இருந்த இடத்துல இருந்து 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அந்த ஜாதகர் வந்து நல்ல பலனும் அல்லது கெட்ட பலனும் அதிகப்படுத்தி தருத்துருவாங்க. இதுலேயும் ஒரு முக்கியமாக இன்னும் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஆவணி மாதத்திலிருந்து தை மாதத்திற்குள்ள தேய்பிரையில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் மிகப்பெரிய நன்மை பொருந்தியவங்களாக இருப்பாங்க. அந்த இடத்துக்கு செவ்வாய் வந்து பலமாயிக்கும் இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த மாதிரி இன்னும் சில விஷயங்கள் செவ்வாயை பற்றி சொல்லலாம். நம் பிறந்த நாளிலிருந்து 17 வயசுக்குள்ள செவ்வாய் தசை வரும் ஒருத்தரோட குடும்பமானது மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாகும். இந்த குடும்ப வர்க்கத்தில் துக்ககரமான சம்பவங்கள் நிலை வந்து இழந்து போகும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில சிக்கலான உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த செவ்வாய்க்கு உண்டு. இன்னும் இப்போ ஒவ்வொரு ராசிக்குள்ள செவ்வாய் இருந்தால் எப்படின்னு நம்ம பார்க்கலாமா? மேசத்தில் செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கலேன், அசையா சொத்துகள் உள்ள, ஏன்னா அது செவ்வாயோட வீடு, அசையா சொத்துகள் நிறைய இருக்கும். உத்தியோகத்தில் பெருமை உள்ளவங்களாக இருப்பாங்க. பொதுமக்களுடைய புகழ்ச்சி உடையவங்களாக இருப்பாங்க. அரசாங்கத்து மூலியமா பொருள் வரவும் இவங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். ஊர் இடம் மாற்றம் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் இவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இராணுவத்தில் இருப்பாங்க, அரசியல் துறையில் இருப்பாங்க, காவல்துறையில் அதிகபட்ச ஈடுபாடு நம்மளுக்கு இருக்கும். இவங்களுக்கு இந்த பித்தம், அக்னி, இந்த சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடம்புக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேச செவ்வாய்க்கு.
இந்த மாதிரி செவ்வாயோடைய பலன்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போது இந்த செவ்வாயோட சூரியன் புதன் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்திருந்து அல்லது பார்த்தா தொழில்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம், அரசியல் அரசாங்க அதிகாரிகள் மூலிமா நம்மளுக்கு ஆதரவு, மருத்துவத்துறையில் நிபுணத்துவம், ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறது, வியாபாரத்துறையில் பொருள் நிறைய நம்மளுக்கு சம்பாதிக்கிறது, மாமன் வர்க்கத்தில் பகை உண்டாகி போயிடும் இந்த செவ்வாய் சூரியன் புதனோட சேர்ந்திருந்ததுன்னா பார்த்ததுன்னா. அதே சமயத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எதிர்பாராத அளவுக்கு தொழில் வந்து அபிவிருத்தி ஆகும். பொதுவாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கிரகத்தோடைய சேர்க்கையை கட்டாயம் நம்ம ஜாதகத்தில் பார்த்துக்கணும். இப்போது இந்த கடக ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அது நீர் சம்பந்தப்பட்ட இடம். கடகம் அப்படிங்கிறது ஒரு நீர் ராசின்னு சொல்லுவாங்க. அதனால் நீர்னால உண்டான, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட ஜலம்னு சொல்லுவாங்க இல்லையா, உண்டான பற்றால அது மூலியமாகவும் அக்னி மூலியமாகவும் இவங்க வந்து தனம் சம்பாதிக்கலாம். நீர் சம்பந்தப்பட்ட தொழில், நீரால் ஏற்படுத்தப்பட்ட தொழில், அல்லது அக்னி மூலியமாக நம்மளுக்கு சம்பாதிக்கக்கூடிய தொழில், அது மூலியமாக வரக்கூடிய வருமானம், இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகும். தன்னுடைய குணத்தால் மனைவி, குழந்தைங்க, பந்துக்கள் இது பூரமாக விரோதம் அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடகத்தோட செவ்வாய் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்த செவ்வாய் அந்த இடத்துக்கு இருந்தது அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு சில விரோதங்கள் நம்ம வாங்க வேண்டியது வரும். உத்தியோகம், தொழில் நல்ல ஒரு மேன்மை கொண்டுட்டு போயிடும் இந்த கடக செவ்வாய். அதே சமயத்தில் நம்மளுடைய உடம்புல ஏதோ ஒரு குறைபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பழைய நூட்களில் உடலில் ஏதோ ஒரு குறைபாடு ஏற்பட்டிருக்கு. வெளிநாட்டு யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வெளிநாடு போய் வேலை செஞ்சால் நல்ல வழியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கடல் கடந்து வியாபாரம் பண்ணணும், இல்லை அங்கே போய் படிக்கணும், அங்கே போய் வேலை செய்யணும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. பெரிய பதவியில் உள்ளவங்க இந்த செவ்வாய் வந்து கடகத்தில் அவங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் உடல்நிலையில் சில தொந்தரவுகள், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ துலாம் ராசி எடுத்துக்கங்களேன். இந்த துலாம் ராசியில் வந்து செவ்வாய் நம்மளுக்கு ஜனனகால ஜாதகத்தில் நிற்கிது. எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா நல்ல வண்டி வாகனங்கள் உடையவங்களா இருப்பாங்க. ஏன்னா ஒரு சொகுசு வண்டி வாகனம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கணும். அப்போ அந்த இடத்துக்கு செவ்வாய் இருந்தது அப்படின்னாக்கா வண்டி வாகனங்கள் நிறைய இவங்க வாங்குவாங்க, சொகுசு வாகனங்கள் வாங்குவாங்க. அற்பமான கல்வி, கல்வி அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அறிவு வந்து மிகப்பெரிய அதிகமாக இருக்கும்.
படிப்பறிவு, அதை ஏட்டறிவு அப்படிங்கிறது கம்மியாகி சொந்த அறிவு அப்படிங்கிறது மிக அதிகமாக நம்மளுக்கு இருக்கும். தேவையில்லாத அலைச்சல் இந்த சமயத்தில் தான் உங்களுக்கு தாரதோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட வீட்டுக்குள்ள செவ்வாய் இருந்தால் தாரதோஷம் உண்டு. பெண்கள் வகையில் தேவையில்லாத பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்பட்டு விலகும். இரும்பு, ஒரு மெஷினரி, நெருப்பு இது போன்ற வியாபாரத்தில் செய்கிறவங்களுக்கு ஓரளவு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, முக்கியமாக அந்த மகர ராசி எடுத்துக்கலாம். இந்த மகர ராசியில் செவ்வாய் இருந்தது அப்படிங்களே, அடிக்கடி பொய் பேச வேண்டிய நிலைமை நம்ம கொண்டு வந்து விட்டுரும். அதே சமயத்தில் வேறு ஆளு கூட, வேறு பெண்கள் கூட தேவையில்லாத பழக்க வழக்கம் ஏற்பட்டு அது மூலிமா கோர்ட்டு வழக்குகள் இதெல்லாம் நம்மளுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அது இழுத்து விட்டுரும் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல் திறன் உண்டு, அதாவது தந்திரமான குணம் உண்டு. எதிரியை வந்து எப்படி வீழ்ச்சி அடைய வைக்கலாம் அப்படிங்கிறோடைய யுக்தி இவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். வெளி வட்டாரத்தில் பேரும் புகழும் இவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். சரி, இந்த மகரத்தில் செவ்வாய் இருக்குது, இவ்வளோ கடுமையான தோஷத்தை தருது அப்படின்னு வச்சுங்களேன். சுக்கிரன் வந்து பார்த்துட்டாவோ, சுக்கிரன் வந்து செவ்வாயை பார்த்தா, மகரத்தில் இருக்கிற செவ்வாயை சுக்கிரன் பார்த்தாவோ, சுக்கிரனை செவ்வாய் பார்த்தாலும்னு வச்சுக்கோங்க, இதனோட வீரிய பலம் வந்து இழந்துடும். வீரிய பலம் இழந்து போய் தேவையில்லாத பழக்க வழக்கம், தேவையில்லாத குணாம்சம் உணவு மனசுக்குள்ளே வந்துடும். வெளிப்பார்வைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா கிளியராக இருப்பாங்க. ஆனால் இது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சில செவ்வாய் தான் இருக்கிற இடத்த வச்சு ஒரு பொதுவான பலனை நம்மளால் எடுத்துக்க முடியும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துக்கு தக்க மாதிரி உங்களுடைய பலன்கள் அந்த தசாபுத்தி காலங்களில் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது உபய ராசின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இது போன்ற ராசிகளில் செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் மிதுனம், கன்னி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு பலம் அதிகம். மேற்படி இந்த ராசியில் செவ்வாய் இருப்புன்னு வச்சுக்கோங்க, மிதுனத்துலையும் கன்னிலையும் செவ்வாய் இருந்ததுன்னா ஏதோ ஒரு துறையில் நன்கு பிரகாசிப்பார்னு சொல்லலாம். ஒரு ஒரு துறையில் வந்து இவங்க மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம். கலை, நடனம், நாட்டியம் இதெல்லாம் அதிகபட்ச எண்ணங்கள் வந்து அதை நோக்கி போகும். அசையா சுற்றி இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். விவசாயம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை வந்து அந்த இடத்துக்கு உண்டு. நெருப்பு, இரும்பு, வாய் சாதுரியத்தால் ஜீவிக்கும் தொழில் போன்றவைகளை வந்து இவங்க வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மிதுன செவ்வாய்க்கு உள்ள பலத்தை விட கன்னி செவ்வாய்க்கு கம்மி தான். ஏன்னா மிதுனம் தான் அதுக்கு பலமான இடம்னு சொல்லுவாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் பலனை வந்து குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு 3 கிரகத்துடைய பலனை பார்த்து சூரியன், சந்திரன், செவ்வாய்னு மீண்டும் அடுத்த கிரகத்துடைய பலன், அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.